Mahanadhi சீரியலில் எல்லாருமே ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறமா ரொம்பவே அழறாங்க. சாரதா ஒரு பக்கம் அழ, காவேரி வந்து அதை பார்த்ததுக்கப்புறமா இது கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஏதோ ஒன்று இருக்குது, இந்த மாதிரி 1000 ஃபோட்டோ மார்ஃபிங் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாருமே இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. அவர் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்லட்டும் அப்படின்னா பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப தைரியமாக அந்த ஃபேமிலியுமே சொல்கிறாங்க. இப்போ விஜய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண உடனே அது வரைக்கும் வெளியில் போய் நில்லுங்க அப்படின்ட்டு வெளியில் வந்து நிற்க வச்சு கதவு சாத்தியிருக்காங்க. சாரதா அழறாங்க ரொம்பவே. என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும், அவர் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னா, என் பிள்ளையை பற்றியும் தெரியும், சந்தானம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த இடத்துக்கு வருது. வந்த உடனே ஃபோட்டோஸை பார்க்குறாங்க, டாக்குமெண்ட்ஸில் சில டாக்குமெண்ட்ஸ் காட்டுறாங்க அந்த ஃபேமிலி, அதையுமே அந்த வீட்டோட இன்னொரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து காட்டின உடனே அந்த ஃபேமிலிக்கு இதாக தான் பேசுகிறாங்க போலீஸுமே. என்ன சார் வந்தோன்னே விசாரிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு அவங்க சைடே பேசுகிறீங்க அப்படின்னா, ஆமாம் அவங்க சைட் ப்ரூஃப் இருக்குல்ல, அப்போ அப்படி தானே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொன்ன உடனே, சார் இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவை பற்றி எங்களுக்கு தெரியும் சார், இந்த ஊரில் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, வேணும்னே யாரோ ஆள் அனுப்பி வேணும்னு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாம் வந்து நம்ப முடியாது சார் அப்படின்ட்டு காவேரி வந்து சொல்ல, என்னம்மா இவ்வளோ சொல்கிறாங்க, இவ்வளோ விஷயத்தை காட்டுறாங்க, நம்ப முடியல அப்படின்னு, எனக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து டைம் கொடுங்க, அதனால நான் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், எங்கள் அப்பா மேலே வந்து தப்பு இல்லை அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே வந்து சரி 2 நாள் டைம் தானே கேட்குறீங்க சரி அப்படின்னோடனே, சரி அப்படின்னோடனே இவங்களை முதல்ல கிளம்ப சொல்லுங்கள் சார் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. நான் ஏன் போகணும், இது என் அப்பா வீடு அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். ஸோ காவேரி வந்து இது என்னோட அப்பா வீடு, என்னோட அப்பா வீடுன்னு சொல்கிற அப்படின்னு, இங்கே பாரு 2 பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நீங்களும் வந்து வீட்டில் இருக்க வேணாம், நீங்களும் வந்து வீட்டில் இருக்க வேணாம், முதல்ல 2 பேரும் கிளம்பி வேறு இடத்துக்கு போங்க, 2 நாள் கழிச்சு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அது வரைக்கும் 2 பேரும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து போலீஸ் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இப்போ விஜய் வந்து கவலைப்படாத, இந்த 2 நாள் டைம் இருக்குல்ல, கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. என்ன காவேரி அதுக்குள்ளே எப்படி சொல்லிட்டு அப்படின்னு கங்கா காவேரியை பார்த்துட்டு, 2 நாள் இருக்குல்ல, நான் அப்பா மேலே விழுந்த கலங்கத்தை நம்ம தான் துடைக்கணும், இந்த ஊரில் அவர் எப்படிங்கிறது தெரியும், எல்லாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணியே காட்டணும், அப்பா வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாண்டி சந்தானம் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு பாட்டியும் ஒரு பக்கம் சொல்ல, என் புருஷன் என்னை பற்றி தெரியும்ட்டு சாரதாவுமே அதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, அடுத்ததாக வந்து விஜய் அண்ட் காவேரி 2 பேரும் சேர்ந்து எப்படி இந்த மாதிரி சந்தானத்து மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து கிளம்புவாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோஸை பார்த்தா கொஞ்சம் ஒரிஜினல் மாதிரி தானே தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்ல, ஆமாம் எனக்கும் என்னமோ இருக்குன்னு தான் தோணுது, பார்ப்போம் என்ன தான் இது பின்னாடி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு நிவின் கிட்ட. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.